உங்கள குறிப்பா அ இந்த நேர்காணல் எடுக்கிறதுக்கான காரணமே, அந்த பேரணியில உங்கள வந்து உங்கள் மேல வந்து செலுத்தப்பட்ட அந்த காவல்துறையினுடைய அடக்குமுறை. ஸோ அந்த மாதிரி எத்தன பேருக்கு நடந்துச்சு? அந்த பேரணி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? அந்த பேரணி யார் வழி நடத்துனா? இந்த மாரி விஷயங்கள்லாம் சொல்ல முடியுமா? அந்த பேரணியில நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல முடியுமா?
ஏற்கனவே ரெண்டு மூணு ஆட்டம் வந்து எஸ்பி வந்து நான் பேசிகிட்டு இருக்கும்போது கோஷம் போடும்போது கையை வந்து தட்டி வந்து கோஷம் போடாத அப்படின்னு வந்து தடுத்தார். நம்ம அதை மீறி தான் வந்து கோஷம் போட்டோம். தொடர்ந்து மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அது மீடியாக்கள்லாம் வந்து கவரேஜ் பண்ணாங்க. நம்ம நடைபயணம் கிளம்பும் போது முன்னாடி கோஷம் மட்டும் போகும்போது வாகனத்தை வந்து சைடில் நிப்பாட்டி திட்டமிட்டு வந்து நம்மளை மட்டும் அப்புறப்படுத்துறதுக்கான வேலையை வந்து காவல்துறை வந்து பண்ணுறாங்க அப்படின்றத.
போலீஸ் சொல்லும்போது மக்கள் வந்து உங்கள ஏதாவது நிப்பாட்டுனாங்களா? இல்லாட்டி மக்கள் உங்கள வந்து வெளிய போ சொன்னாங்களா? இந்த மாரி எதுவும் சொன்னாங்களா?
மக்களோட தான் நம்ம இருக்கோம். மக்கள் வந்து வெளியே போன்னு சொல்கிற போலீஸை தான் வெளியே போக சொல்கிறாங்க.
உங்களுக்கு ஏதாவது அடி எதுவும் பட்டுச்சா?
அடி இல்லை இப்படி பேசுனா மிரண்டுருவாங்க அப்படின்ற நோக்கத்தோடு வந்து காவல்துறை வந்து இது பண்ணுது. நம்ம பகத்சிங்கையும் சேவகுராவையும் வந்து படிச்சிருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து நீ வந்து தைரியமாக வந்து நம்ம வந்து அந்த ஸ்ட்ரகிள் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். போராட்டம் என்பது நமக்கு இது புதுசு கிடையாது.
இத எப்படி பார்க்குறீங்க? மத்திய அரசுக்கு எதிரா நடத்தக்கூடிய ஒரு போராட்டம். சட்டமன்றத்திலயும் தீர்மானம் நிறைவேத்தியாச்சு, இந்த திட்டம் வேணான்னு சொல்லி. அப்படி இருந்தும் ஏன் வந்து இதுக்கு காவல்துறை வந்து அனுமதி குடுக்காம இருக்கு? இவ்வளோ அடக்குமுறை ஏன் நடக்குது? இத எப்படி பார்க்குறீங்க?
அன்னைக்கு அவங்க இருக்கும்போது தான் வந்து இங்கே நிலத்தை இது பண்ணுறதுக்கான இதெல்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வேற மத்திய அரசு கொடுத்துருக்கு. அதனால வந்து அதை அதையும் வந்து அவங்க பயப்படுறாங்க. இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் moorthy போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்கு.
ஹலோ வணக்கம். உங்களோட பேரு, நீங்க எந்த இயக்கத்த சேர்ந்தவங்க? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னோட பேர் தமிழரசன், டிஒய்எஃப்ஐயோடைய மாவட்ட செயலாளராக இருக்கேன் புறநகரில்.
இப்ப சமீபத்தில நடந்த அந்த tungsten போராட்டம். அது வந்து melurல இருந்து தமுக்கம் மைதானம் வரைக்குமான அந்த பேரணி. இந்த பேரணி அ எப்படி தொடங்குச்சு? அதற்கு முன்னாடி இந்த tungsten போராட்டத்தினுடைய துவக்கம் எது? எது மொத முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது? எந்த போராட்டம்? யார் ஆரம்பிக்கப்பட்டா? அத பத்தி கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சா சொல்லுங்களேன்.
இந்த tungsten போராட்டம் என்பது அந்த ஊரில் வந்து இப்போ arittapatti யில் முதன் முதல்ல வந்து கிராம சபை கூட்டத்தில் வந்து தீர்மானம் என்பதை கொண்டு வராங்க. அதுக்கு முன்பு வந்து சைலண்ட்டாக tungsten சுரங்கம் எடுக்கிறது ஒரு சைலண்ட்டாக யாருக்கு தெரியாமல் ஒரு நாயக்கர்பட்டி பிளாக் அப்படின்ற பேரில் வந்து இந்த திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அது வந்து நாயக்கர்பட்டி பிளாக் அப்படின்ற ஏரியா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வல்லாளப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட ஒரு சின்ன பகுதி தான். ஒரு ஏழு எட்டு குடும்பங்கள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதி தான் அந்த நாயக்கர்பட்டி பிளாக். அந்த இடத்துல வந்து இந்த திட்டத்தை வந்து அம அமல்படுத்தியிருக்காங்க. அது குறித்த விழிப்புணர்வு வந்து அங்கே ஏற்பட்டு அந்த arittapatti மக்கள், அதில் இருக்கக்கூடிய வல்லாளப்பட்டி, மற்ற ஊராட்சிகள்லேயும் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தீர்மானங்களை வந்து கொண்டு வராங்க. அதை ஒட்டி அந்த தீர்மானத்துக்கு அந்த கோரிக்கையை வந்து வென்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அம்பலார்கள்னு சொல்லக்கூடிய கூட்டமைப்பு சார்பாக வந்து அழகர் கோயிலில் முதல் முதல்ல வந்து இந்த மக்கள்லாம் கூடுறாங்க அப்படின்றது தான் முதல் போராட்டம் இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் சு வெங்கடேசன் வந்து உரை வந்து மிக பரபரப்பான ஒரு உரையாக வந்து இருந்துச்சு. ஒருபடி மண்ணை கூட வந்து இந்த அள்ள விட மாட்டோம் அப்படின்னு. இந்த போராட்டத்துக்கு முழுக்க வந்து அரசோட கொள்கை தான் வந்து முக்கியமான ஒரு காரணமாக வந்து இருக்குது. இன்னைக்கு தனியார் மயம் தாராளமய கொள்கைகள் வந்து அரசு பின்பற்றக்கூடிய சூழலில் இன்னைக்கு அனைத்து துறைகளையும் தனியாருக்கு வந்து கொடுக்கக்கூடிய சூழல் என்பது நடந்துகிட்ருக்கு. அது ஒரு பகுதியாக தான் இன்னைக்கு ஏலம் விடக்கூடிய இந்த சிஸ்டம் இங்கே tamil nadu மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரிசாவிலையும் சரி பல மாநிலங்களில் சேட்டலைட் மூலமாக வந்து கனிம வளங்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கனிம வளம் எடுக்கிறதுக்கான ஏற்பாடை வந்து இன்னைக்கு ஒன்றிய மோடி அரசு தனியாருக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வந்து விழிப்புணர்வோடு மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு போதாமையாக இருந்துச்சு அப்படின்றதான் கொஞ்சம் இப்போ வந்து இந்த போராட்டம் என்பது பெ பெரும் ரீச்சை வந்து கொண்டு போயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் மக்களோட உணர்வு தான். அங்கே இருக்கக்கூடிய மலைகள், முக்கியமான மலை வந்து அழகர் கோயில் மலையாக இருக்கட்டும், arittapatti மலையாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய வெள்ளரிப்பட்டி மலையாக இருக்கட்டும், எல்லா மலையுமே வந்து அவங்க ஒரு உணர்வு முன்னோ முன்னோர்களாக வந்து கருதுறாங்க. முன்னோர்கள் கடவுளாக வந்து கருதுறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து இந்த மலை மலை சார்ந்த இந்த இயற்கை சூழல் என்பது அவங்களுடைய முக்கியமான வாழ்வாதாரமாக இருக்குது அப்படின்றது தான் இந்த போராட்டத்துக்கான முழு இது. அதை இந்த போராட்டம் வந்து துவங்குறதுக்கு முன்னாடி முன்னாடி வந்து பெரும் விழிப்புணர்வு என்பது இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு வாலிபர் சங்க நடைபயணம் என்பது பல்வேறு கிராமங்களை ஒன்று ஒன்றிணைத்திருக்கு. நாங்கள் வந்து தொடர்ச்சியாக அந்த மக்களை போய் சந்திக்கின்ற போது, அந்த போராட்டத்திற்கு அணுகின்ற பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள்ல இருந்து வயசானவங்க வந்து பெரிய கண்ணீரோடு அழுது கொண்டு பேசக்கூடிய சூழல் என்பது இருந்துச்சு. இதை யார் வந்து ஒருங்கிணைக்கிறது அப்படின்ற இடத்துல அவங்க தனிப்பட்ட மனவேதனையாக மட்டும் இருந்ததை இன்னைக்கு வந்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் வந்து ஒரு மூணு நாள் நடைபயணத்தை வந்து இந்த பகுதிகளில் வந்து நடத்தியிருக்கோம். அந்த மூன்று நாள் நடைபயணம் என்பது பெரும் அந்த ஒரு ஒருங்கிணைப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்றது தான் இந்த போராட்டத்திற்கான ஒரு வெற்றியாகவும் இருக்குது.
உங்களை குறிப்பாக இந்த நேர்காணல் எடுக்கிறதுக்கான காரணமே அந்த பேரணியில் உங்களை வந்து உங்கள் மேலே வந்து செலுத்தப்பட்ட அந்த காவல்துறையினுடைய அடக்குமுறை.
ஸோ அந்த மாதிரி எத்தனை பேருக்கு நடந்துச்சு? அந்த பேரணி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? அந்த பேரணி யார் வழி நடத்துனா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல முடியுமா? அந்த பேரணியில நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல முடியுமா?
இந்த பேரணி என்பது ஒரு ரெண்டு வார காலமான ஒரு திட்டமிடுதலோட இந்த பேரணி என்பது நடந்திருக்கு அப்படின்றதான். அது ஒருபோக விவசாய சங்கம் சார்பாக பல்வேறு கிராமங்களை சந்தித்தாங்க. அதே மாதிரி வாலிபர் சங்கம் சார்பாகவும் நம்ம பல்வேறு கிராமங்களில் சென்று இந்த போராட்டத்திற்காக வந்து சந்திப்பு என்பதை நடத்தியிருக்கோம் அப்படின்றத. நாங்கள் இங்கேருந்து டிஒய்எஃப்ஐ புறநகர் சார்பாக போய் தோழர்கள் வந்து மேலவளவு, அதை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்கள், இந்த நடைபயணம் போகாத கிராமங்கள்லாம் போய் மறுபடியும் நாங்கள் போன வாரங்களில் வந்து ஒரு மூணு நாலு நாள்கள் வந்து சந்திச்சிருக்கோம் அப்படின்றது. அது போக அந்த விவசாய சங்க சார்பாகவும் எல்லா ஊர்கள்லையும் வந்து மக்களை வந்து சந்தித்து இதை ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்படுத்துறதுக்கான ஒரு சூழலை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது. இந்த போராட்டத்துக்கு மக்களுடைய உணர்வு, நான் முதலே சொன்ன மாதிரி மக்களுடைய உணர்வு என்பது மேலோங்கி இருந்துச்சு. இதை யாருக்கு ஒருங்கிணைக்கிறது யாரு அப்படின் போது அந்த சங்க சார்பாக வந்து சேர்வதற்கான ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ வந்து விவசாய சங்க சார்பாக ஒருங்கிணைக்கப்பட்டு நரசிங்கப்பட்டியில் வந்து இந்த பேரணியை வந்து துவக்கிறது அப்படின்றது, அதுக்கான அனுமதி என்பது முறையாக வந்து எஸ்பி ஆஃபீஸில் போய் கொடுத்தோம். அதுக்கான அனுமதி என்பது கொடுக்கல அப்படின்றது தான். அனுமதியை வந்து தொடர்ச்சியாக மறுத்துட்டாங்க. அப்புறம் வந்து இந்த போராட்டம் வந்து நடத்தும் போது இங்கே வந்து எஸ்பி தலை அங்கே தலைமையில் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட போலீஸ் என்பது குவிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய arittapatti யாக இருக்கட்டும், மீனாட்சிபுரமாக இருக்கட்டும், பெருமாள்பட்டியாக இருக்கட்டும், எல்லா ஊர்கள்லேயும் வந்து குறைஞ்சது ஒரு இருபது போலீஸை வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. அங்கங்கே நிப்பாட்டக்கூடிய வேலைகளை வந்து இந்த போராட்டத்துக்கு போகக்கூடாதுன்ற மாதிரியான ஏற்பாடுகளை வந்து காவல்துறை தரப்புல இருந்து பண்ணாங்க அப்படின்றதான். அதெல்லாம் முறியடித்து அங்கங்கே வண்டியில் வாகனங்களை ரெண்டு ஊர் ஊர் வாரியாக வந்து வாகனங்களில் வந்து சேர்ந்துட்டாங்க. அப்போ வந்து நரசிங்கப்பட்டியிலேருந்து கிளம்புன வாகனங்களுக்கு முன்னாடி வந்து ஆர்கனைஸ் பண்ணி நிற்கிறோம். அப்போ காவல்துறை வந்து நீங்கள் நடக்கக்கூடாது, நடைப்பயணமாக போகக்கூடாது, நீங்கள் வந்து வாகனம் மூலமாக போய் ஒரு ஆர்ப்பாட்டம் என்பதை தல்லாகுளத்தில் நடத்திக்கிங்க அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம அந்த நடைப்பயணமாக தான் நம்ம வந்து நடத்த முடியும் அப்படின்றத காவல்துறையிட்ட வலியுறுத்தி நம்ம பேசுகிறோம் அப்படின்றத. அதை வந்து காவல்துறை வந்து கேட்குற மாதிரி இல்லை. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு தள்ளுமுள்ள ஆகுது. தள்ளுமுள்ள ஆகும்போதே முன்னாடி இருந்த காவல்துறைகள் அந்த பேரிக்காடு கயர்லாம் வந்து தகர்த்துட்டு பொதுமக்கள் வந்து முன்னேறி செல்கிறாங்க அப்படின்றத. அதை முன்னேறி செல்லும் போது நம்ம அந்த காவல்துறைக்கு முன்னாடி நம்ம வழி நடத்தி உள்ள கோஷமிட்டு முன்னாடி போகிறனால நம்மளை டார்கெட் பண்ணுறாங்க. ஒன்று வாலிபர் சங்கம் அப்படின்றத மென்ஷன் பண்ணி வந்து எஸ்பி வந்து பேசுகிறாரு, நீ வாலிபர் சங்கம், நீங்கள் வந்து இந்த போராட்டத்தில் நிற்கக்கூடாதுன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் நம்ம எல்லாம் அங்கே அந்த ஒருங்கிணைப்பை வந்து ஏற்படுத்தணுன்ற அடிப்படையில் அந்த மக்களோட வாலிபர் சங்க தோழர்களும் அந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்றிருக்காங்க அப்படின்றது தான். வாலிபர் சங்கம் பேருந்தினராக ப பங்கேற்கும் போது அதை அதை நம்மளை தூக்கிட்டா அந்த போராட்டத்தை நிப்பாட்டிடலாம்.
பேரணியின் போது நீங்கள் ஏதாவது உங்களோட சங்கத்தை மென்ஷன் பண்ணுற மாதிரியான பதாகைகள், கொடிகள் இந்த மாதிரி தூக்கிட்டு எதுவும் போனீங்களா? இல்லாட்டி கோஷம் எதுவும் உங்கள் சங்கத்தை மென்ஷன் பண்ணுற மாதிரி எதுவும் வச்சிங்களா?
அது பதாகை எதுவும் நம்ம கையில் எதுவும் வைக்கல.
போலீஸ் உங்களை வந்து டைஃபைலேருந்து வர்றீங்க, அதாவது வாலிபர் சங்கத்துலேருந்து வர்றீங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்களா?
நம்ம ஏற்கனவே நம்ம எஸ்பி வந்து அறிமுகம் தானே, நம்ம தான் போய் ஏற்கனவே நடைப்பயணத்தில் வந்து பெர்மிஷன் என்பது கொடுத்துருக்கோம் நம்ம பேரில். அதை அந்த அறிமுகம் என்பது இருக்குது.
போலீஸ் சொல்லும்போது மக்கள் வந்து உங்களை ஏதாவது நிப்பாட்டினாங்களா? இல்லாட்டி மக்கள் உங்களை வந்து வெளியே போக சொன்னாங்களா? இந்த மாதிரி எதுவும் சொன்னாங்களா?
மக்களோட தான் நம்ம இருக்கோம். மக்கள் வந்து வெளியே போன்னு சொல்கிற போலீஸை தான் வெளியே போக சொல்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு ஆட்டம் வந்து எஸ்பி வந்து நான் பேசிகிட்டு இருக்கும்போது கோஷம் போடும்போது கையை வந்து தட்டி வந்து கோஷம் போடாத அப்படின்னு வந்து தடுத்தார். நம்ம அதை மீறி தான் வந்து கோஷம் போட்டோம். தொடர்ந்து மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அது மீடியாக்கள்லாம் வந்து கவரேஜ் பண்ணாங்க. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் திட்டமிட்டு நம்ம நடைபயணம் கிளம்பும் போது முன்னாடி கோஷமிட்டு போகும்போது வாகனத்தை வந்து சைடில் நிப்பாட்டி திட்டமிட்டு வந்து நம்மளை மட்டும் அப்புறப்படுத்துறதுக்கான வேலையை வந்து காவல்துறை வந்து பண்ணுறாங்க அப்படின்றது தான். அதை தூக்குனோடனே மக்கள்லாம் வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான இதோட வந்து வந்து காவல்துறையோட வாக்குவாதம் வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கா காவல்துறை வந்து நம்மளை விடுவிச்சுறாங்க அப்படின்னு.
உங்களுக்கு ஏதாவது அடி எதுவும் பட்டுச்சா?
அடி இல்லை, நம்ம வந்து பகத்சிங்கை படிச்சுட்டு வந்திருக்கோம். ஏதோ மிரட்டுதலுக்கு இப்படி பேசுனா மிரண்டுருவாங்க அப்படின்ற நோக்கத்தோடு வந்து காவல்துறை வந்து இது பண்ணிருக்கோம். நம்ம பகத்சிங்கையும் சேவகுராவையும் வந்து படிச்சிருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து நீ வந்து தைரியமாக வந்து நம்ம வந்து அந்த ஸ்ட்ரகிள் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். போராட்டம் என்பது நமக்கு இது புதுசு கிடையாது. காவல்துறையால் என்ன, என் செருப்பை மட்டும் பிடிங்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போகும்போது செருப்பு தான் போச்சே ஒழிஞ்சு மற்றபடி காயம் எதுவும் ஏற்படலை. நம்ம ப இதை அந்த காவல்துறைக்கு பயந்து இது பண்ணுறது கிடையாது. அடுத்து கோஷம் போட்டு முன்னேறி நம்ம முன்னாடி தான் போயிட்டு இருந்தோம். மக்கள் நம்ம பின்னாடி தான் இருந்தாங்க அப்படின்றது தான்.
உங்களுக்கு நடந்த மாதிரி வேற யாருக்காவது அந்த இடத்துல பொதுமக்களுக்கோ இல்லை வேற யாருக்கோ நடந்துச்சா?
பொதுமக்கள் நம்ம ஒரு ஆளை தான் டார்கெட் பண்ணாங்க. பொ பொதுமக்களை யாரும் இது பண்ணலை. நம்ம கோஷமிட்டு நம்ம தெளிவான ஒரு பாதையை வந்து தலைமையில் கூட்டு போகிறாங்க, ஒரு வழிநடத்தல் பண்ணுறாங்க அப்படின்ற அடிப்படையில். இப்போ விவசாய சங்க சார்பாக இருந்தவங்க வயசானவங்களாக இருக்காங்க, அவங்க முன்னுக்கு வர முடியல. ஆனால் நம்ம போராட்டத்துக்கு முன்னாடி இளைஞர்கள், அந்த நரசிங்கப்பட்டி இளைஞர்கள் நம்மளோட தான் இருக்காங்க. அதே மாதிரி arittapatti இளைஞர்களும் சரி, வல்லாளப்பட்டி இளைஞர்களும் சரி, மீனாட்சிபுரம் இந்த இளைஞர்கள் பூரா டிஒஎஃப்ஐக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சு வெங்கடேசன் பேசின அந்த ஸ்பீச் என்பது எல்லார் பக்கமும் கவனம் வந்து ஈர்த்திருக்கு. ஒரு பெரும் நம்பிக்கையாக இருக்குது. இந்த மக்களுக்கு என்ன ஒரு பெரிய பயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, melur இல் ஏற்கனவே வந்து அந்த பகுதிகளில் வந்து கிரேனைட் கொள்ளை என்பது நடந்திருக்கு. பெரிய பெரிய பாறைகளை உடைச்சு இன்னைக்கு நாசகரம் பண்ணி பெரிய பெரிய மூடப்படாத பள்ளங்கள் வந்து அந்த பகுதியில் இருக்கு. அந்த பயத்துக்கு பெரிய காரணமே வந்து இன்னைக்கு கிரேனைட் கொள்ளை தான். அடுத்து இந்த ம மலைகளை பூரா பேர்வாதி மலையை கிரேனைட் எடுக்கிறோம்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனை மலையை வந்து அதுக்குள்ளே செங்கிரேனைட் இருக்குன்னு சொல்லி அதே வந்து டார்கெட் பண்ணி வந்தாங்க. அதே மக்கள் வந்து போராட்டத்தை மூலமாக வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அப்படின்றதுனால இப்போ இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய மலைகளையும் இந்த அரசு வந்து கையகப்படுத்துறது அப்படின்றது பெரும் கோபமாக இருக்குது. இதனால வந்து யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய முதலாளி இன்னைக்கு இந்துஸ்தான் ஜிங்கு சொல்லக்கூடிய அந்த வேதாந்தா கம்பெனிக்கு லாபமே ஒழிஞ்சு இந்த திட்டம் அமல்படுத்த போ போனால் பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கோ ஒரு அரசு ஊழியர்களுக்கோ பெரிய லாபமே தவிர நான் கீழே இருக்கக்கூடிய அடிமட்ட விவசாயிகளுக்கோ தொழிலாளிகளுக்கோ அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி பாமர மக்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது அப்படின்றத இந்த நடைபயணம் போகும்போது நம்ம பிரச்சாரமாக வந்து கொண்டு போயிருக்கோம். அது வந்து பெரும் விழிப்புணர்வை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு வாலிபர் சங்கம் அப்படின்னா அந்த பகுதிகளில் melur பகுதிகளில் பெரும் வரவேற்பு தக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. நம்ம எந்த கிராமத்தில் போய் பேசினாலும் வாலிபர் சங்கத்துலேருந்து வரோம்னா நல்ல மதிப்பு என்பதை வந்து கொடுக்குறாங்க. இந்த இந்த போராட்டத்திற்கான ஒரு முன்னெடுப்பை வந்து வாலிபர் சங்கம் தான் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை என்பது எல்லா மக்கள்கிட்டையும் இருக்குது அப்படின்றது. இதில் வந்து ஜாதியாவோ மதத்தை பேசியோ எதுவுமே அங்கே எடுபடாது அப்படின்றத. இங்கே அரசியல் கட்சிகளோட பெரிய தலையீடு இல்லை, எல்லாம் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டிய சூழல் என்பது இருக்குது. இன்னைக்கு அமைச்சர்கள் கூட இந்த போராட்டத்திற்கு ஆதரவு இல்லை அப்படின்றத எதிர்ப்பாக வந்து மக்கள் வந்து உணர்றாங்க. அங்கே பேசும்போது அந்த உணர முடியுது அப்படின்றது. இன்னைக்கு இந்த போராட்டத்துக்கு வந்து ஆதரவாக இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை இருக்குது. இன்னைக்கு மோடி அரசு மட்டும் இல்லை, இன்னைக்கு முல்லை பாசான விவசாயம், அந்த ஒரு போக விவசாய விவசாயம் தான் அங்கே நடக்குது. இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா லாரி லாரியாக கரும்பு அறுவடை என்பது பொங்கலுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த கிராமம் முழுக்க வந்து வெறும் பசுமையாக இருக்கக்கூடிய சூழல், விவசாயம்தான். இன்னைக்கு காலையில் ஆறு மணி ஆறரைக்கெல்லாம் வந்து அந்த ஊரில் வந்து மக்களை பார்க்க முடியாது, எல்லாம் விவசாய வேலைக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி மதியானம் நீங்கள் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு போனீங்கன்னா எல்லா மக்களும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. விவசாய வேலையை அவங்க வேலையை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி ஆனால் வேலை தன்மை என்பது இருக்குது. இன்றைக்கி வாலிபர் சங்க நடைபயணம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா புலிப்பட்டியில இருக்கட்டும், வல்லாளப்பட்டியிலையா இருக்கட்டும், அங்கே இரநூறு முந்நூறு மக்கள் வந்து வெயிலில் வந்து காத்திருந்தாங்க. காத்திருந்து வரவேற்பு என்பதை கொடுத்தாங்க. விவசாயிகளும் பொதுமக்களும் வாலிபர் சங்கத்துக்கு வரவேற்பு என்பது கொடுத்தாங்க. இது மாதிரி பல்வேறு கிராமங்களில் இந்த போராட்டம் குறித்து இந்த tungsten எடுத்தாங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு என்பது இருக்கும், மக்களை வந்து அப்புறப்படுத்திடுவாங்க என்ற பயமும் அச்சமும் இருக்குது. அதுதான் உண்மையும் கூட. இன்னைக்கு tungsten எடுத்தாங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு பல லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் இல்லை, பல்லுயிர் தளம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல உயிரினங்கள் வாழக்கூடிய இடமா வந்து இருக்குது. அது எல்லாமே அழிக்கப்படும். இந்த பக்கம் வந்து பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக வந்து அறிவிக்கணும், வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும் அப்படின்றது அந்த மக்களோட கோரிக்கையாக இருக்குது அப்படின்னு.
இந்த போராட்டம் எத்தனை நாளா நடந்துட்டு இருக்கு?
இந்த போராட்டம் என்பது இப்போ ஒரு மூணு மாதம் காலமாக வந்து நடக்குது.
நடக்குது.
இது தொடர் போராட்டமாக tungsten வாபஸ் பெற வரையும், இந்த சுரங்கம் வந்து அமைக்க மாட்டோம் அப்படின்ற மத்திய அரசு வாபஸ் வர வரையும் வந்து இந்த போராட்டம் என்பது நீடித்த போராட்டமாக நடக்கும். இந்த மலைகள் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மலைகளும் இந்த விவசாய நிலங்களும் நான் முன்னோர்களாக, பூர்வ குடிகளாக, அந்த வழிகாட்டிகளாக எல்லாமும் அதுவாக வந்து பார்க்குறாங்க. கடவுளாக கூட அந்த மலைகளை வந்து கிராம மக்கள் வந்து பார்க்குறாங்க அப்படின்றது தான் உண்மை.
தோழர், இப்போ இந்த போராட்டம் மத்திய அரசுக்கு எதிராக நடக்குது. மத்திய அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் மாநில அரசாங்க அரசாங்கத்தினுடைய அனுமதி கிடைக்கல. காவல்துறை இந்த மாதிரி அடக்குமுறை பண்ணி தான் அவங்கள வந்து இது இருக்குது. அதையும் மீறி தான் இந்த போராட்டத்தை நடத்திருக்கீங்க. குறிப்பாக தல்லாகுளம் கிட்ட நீங்கள் வரும்போது பேரிகார்டெல்லாம் மக்களே வந்து தூக்கி எறிஞ்சு போய் ரொம்ப சிரமத்துக்குள்ளாய் தான் இந்த பேரணி நடத்தி இருக்க எல்லா மக்கள்கிட்டையும் இந்த விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு இந்த இந்த பேரணி நடத்துகிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? மத்திய அரசுக்கு எதிராக நடத்தக்கூடிய ஒரு போராட்டம், சட்டமன்றத்திலையும் தீர்மானம் நிறைவேற்றியாச்சு இந்த திட்டம் வேணான்னு சொல்லி. அப்படி இருந்தும் ஏன் வந்து இதுக்கு காவல்துறை வந்து அனுமதி கொடுக்காம இருக்கு? இவ்வளோ அடக்குமுறை ஏன் நடக்குது? இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த காவல்துறை அனுமதி என்பது கொடுக்க மாட்டேது. இன்றைக்கி வந்து பொது பொதுவாக வந்து ரோட்டில் போனோம் அப்படின்னா இன்றைக்கி ஹைவேஸு ஹைவேஸில் ஒரு பத்தாயிரம் பேர் கூடி போகும்போது அதை பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத அவங்க தரப்புல இருந்து பார்க்கக்கூடியது. ஆனால் பொதுமக்களாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரு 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 ஓரமாக நீங்கள் வந்து நடைப்பயணமாக போகிறதா இருந்தால் ஒரு ஓரமாக ஒது ஒது ஒதுக்கி கொடுக்க வேண்டியது காவல்துறையோட பொறுப்பு. இது ஒரு அஹிம்சை போராட்டம் தான். யாருமே வந்து சண்டை போடணும், காவல்துறையோட மல்லு கட்டணும். என்னையவே அடித்து இழுத்துட்டு போகும்போது கூட ஒரு போலீஸு கூட கை நீட்டவோ க ஏதோ கல்லெடுத்து எறியவோ ஏதோ ஒரு எந்த ஒரு சம்பவமும் வந்து இதில் நடக்கலை அப்படின்றது. பல இடத்துல வந்து போலீஸ் வந்து மறிச்சாங்க. நான் கிளம்பும் போதே வெள்ளரிப்பட்டிக்கு முன்னாடி மறித்து வந்து நிப்பாட்டினாங்க. எல்லாரும் வந்து வாகனத்தில் போகணும்னு சொன்னாங்க. ஒரு மூன்று இடங்கள்ல வந்து மறித்து காவல்துறை என்பது பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து நம்ம அஹிம்சை வழியில தான் போராடுறோம். யாரும் வந்து அவங்களுக்கான புரிதல், அரசியல் புரிதலோடு மக்கள் வந்து இருந்தாங்க. நம்ம போ அஹிம்சை போராட்டத்தை வந்து நடத்துகிறோம், மத்திய அரசை கண்டித்து தான் நடத்துகிறோம் அப்படின்றத தெளிவாக இருந்தாங்க.
என்ன கேட்குறேன்னா, ஒரு போராட்டம் ஒரு ஒரு பேரணி நடத்துறீங்க, அந்த மாநில அரசுக்கு எதிராக இருக்குன்னா அதை வந்து ஒரு தடை செய்யறதுல கூட ஒரு புரிஞ்சுக்க முடியுது, நியாயமோ தப்போ சரியோ, ஆனால் புரிஞ்சுக்க முடியுது தடை செய்யறதுல. ஆனால் ஒரு ஜனநாயக வழியான போராட்டத்தை அங்கீகரிக்கணும். மாநில அரசுக்கு எது இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி போராட்டம் நடக்குதுன்னா அது எந்த கட்சி சார்பாக இருந்தாலும் போராட்டமா, அகிம்சை வழியான போராட்டமா, அதுக்கு வந்து அனுமதி கொடுக்க தான் செய்யணும், அதுக்கான ஒதுக்கீடு பண்ணி தான் ஆகணும்.
ஆனா இங்க மத்திய அரசுக்கு எதிரான ஒரு போராட்டம், தமிழக அரசு அந்த திட்டத்தை எதிர்க்குது, இருந்த போதும் அனுமதி மறுக்குதே, அது எப்படி பாக்குறது?
இதுதான் இங்கே தமிழக அரசு வந்து நான் அது மத்திய அரசோட போராட்டமாக இருந்தாலும் இங்கே வந்து நம்ம ஆட்சியில் இருக்கோம், நம்மளுடைய இதில் வந்து போராட்டம் நடத்தக்கூடாது, இது மற்ற அரசியல் கட்சிகள் வந்து இதை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அது அப்படியாக இல்லை அப்படின்றது தான்.
இப்ப அவ்வளோ இன்செக்யூரா இருக்கா tamil nadu கவர்மெண்ட்?
இன்னைக்கு ஆமாம், அப்போ வந்து நமக்கான போராட்டமாக இது வந்து மாறும் அப்படின்ற மாதிரியான எண்ணம் இருக்குது. இன்னைக்கு அவங்க இருக்கும்போது தான் வந்து இங்கே நிலத்தை இது பண்ணுறதுக்கான இதெல்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வேற மத்திய அரசு கொடுத்துருக்கு. அதனால வந்து அதை அதையும் வந்து அவங்க பயப்படுறாங்க. இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் moorthy போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்கு. அதுதான் இங்கே பெரு இதாக இருக்குது. இன்னைக்கு மோடிக்கு எதிராக வந்து கோஷம் எழுப்புறாங்களோ இல்லையோ, மூர்த்தி வந்து இப்படி பண்ணுறாரு அப்படின்ற கோபமும் மக்கள் மத்தியில் இருக்குது அப்படின்றது தான் நம்ம சொல்லணும், ஓப்பனாக சொல்லும்போது.
இப்ப தமிழக பிஜேபி வந்து இந்த திட்டத்தை வந்து வேணான்னு சொல்லுது. அதே நேரத்துல மத்திய அரசா அதாக தான் இருக்கு, அந்த திட்டத்தை வந்து இன்னும் வந்து ரிவோக் பண்ணல, இன்னும் திரும்ப பெறல. ஸோ இந்த இரட்டை நிலைப்பாடை பத்தி எப்படி பாக்குறீங்க?
இதுதான் இன்னைக்கு வந்து மத்திய அரசு வந்து அவங்களோட அரசு, இன்னைக்கு மோடி பிஜேபி அரசு. நம்ம கடிதம் கொடுக்கறது நம்ம வந்து எதிர்கட்சியாக இருக்கோம், போய் கடிதம் கொடுக்குறாங்க அப்படின்றலாம். இப்போ திமுகவாக இருக்கட்டும், இன்னைக்கு சு வெங்கடேசனாக இருக்கட்டும், போய் கடிதம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க எப்படி கடிதம் கொடுக்க முடியும்? அவங்க மேல் தலைமையிட்ட இருந்து பேசி செய்ய வேண்டிய இடத்துல இருக்காங்க. அவங்க கடிதம் கொடுக்குறதோ போராட்டம் நடத்துகிறதோ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது அறிவிப்பு வந்த பின்னாடி melur கொட்டாம்பட்டி பூரா காசை கொடுத்து போஸ்டர் என்பது அடித்து வெற்றி வெற்றின்னு ஒட்டியிருக்காங்க. என்ன வெற்றியை கண்டாங்கன்னு நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. என்ன வெற்றி? முழுமையாக திட்டத்தை ரத்து பண்ணலை. பிஜேபி வந்து இங்கே இருக்கக்கூடிய த அரசியலாக தான் பண்ணுறாங்க. இங்கேயே வந்து போராட்டமே வந்து இவங்க நடத்துகிறதா போல கூட சித்தரிப்பாங்க. அவங்க ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை அவங்களுக்கு புதுசு கிடையாது. இந்த போராட்டத்தையே கூட பிஜேபி வந்து நாங்கள் நடத்தினோம் அப்படின்ற மாதிரி கூட சித்தரிப்பாங்க. அவங்க அவங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறது, பொய் பேசுறது, இன்னைக்கு இன்னைக்கு நேற்று பேசுறது இல்லை. அவர் சாவர்கர் காலத்துல இருந்தே இது இருக்கு அப்படின்றது தான்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி, ஆஹ் இந்த போராட்டம் இனிமே இந்த மக்கள் எப்படி முன்னெடுத்து செல்ல போறாங்க? அதுக்கு டைஃபை எப்படி வந்து ஒருங்கிணைஞ்சு நிக்க போகுது? அதில்
இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். இது மக்களை வந்து ஒருங்கிணைத்து ஒரு அரசியல் மயப்படுத்த வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். இது தொடர்ந்து tungsten உக்கான குழுக்களை வந்து அமைத்து இதுக்கான விரிவான ஒரு திட்டமிடுதலை வந்து நம்ம பண்ணுவோம். தொடர்ந்து இந்த திட்டத்தை வாபஸ் வாங்கும் வரை தொடர் போராட்டம் என்பது வாலிபர் சங்கம் வந்து நடத்தும். வாலிபர் சங்கம் மட்டுமல்ல, அனைத்து இயக்கங்களும் இந்த வாலிபர் சங்கங்களுடைய இருப்பாங்க. விவசாய சங்கங்களும் தொடர்ந்து நடத்தும். பல்வேறு இயக்கங்களும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் போராட்டம் என்பதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. வா நம்மளுக்கு முதலே சொன்ன மாதிரி இந்த பகுதியோட எம்பி நம்ம கூட இருக்கார். யார் வேணாலும் விலைக்கு போயிடலாம். ஆனால் மக்களோடு மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம் அப்படின்றது தான் வாலிபர் சங்கத்தோடைய பெரும் மூச்சாக இருக்குது அப்படின்னு. திட்டம் அனு அனுமதிச்சிட்டோம் அப்படின்னா அது வாபஸ் வாங்க முடியாது. வரும் முன்னே நம்ம வந்து விழிப்புணர்வோடு இதை ஏற்க வேண்டிய தேவை இருக்குது. இது தொடர் போராட்டமாக வந்து வாலிபர் சங்கம் வந்து நடத்தும். இது ஏதோ madurai மாவட்டத்தில் நடக்கக்கூடிய போராட்டம் மட்டும் இல்லை, இது தமிழகம் முழுவதும் இந்த போராட்டத்தை வந்து வாலிபர் சங்கம் எடுத்து செல்லும் அப்படின்றது தான்.
ரொம்ப நன்றி தோழர். உங்க நேரத்த செலவு பண்ணி இந்த இன்டர்வியூ பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.